ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் கிரேவி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். கடாய் வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கோம். இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் ஊற்றி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடுங்க. நாங்கள் கடையில் வாங்கி தான் போட்டிருக்கோம். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கப்புறம் 1/2 கிலோ சிக்கன் போட்டு நல்லா கிளறி விட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மூடி போட்டு கொஞ்சம் நல்லா வேக விடுங்க. வேக விட்டு சிக்கனுக்கு தேவையான கரம் மசாலா, மல்லித்தூள், மிளகாய் பொடி, சிக்கன் மசாலா எல்லாம் போட்டு நல்லா கிளறி தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக விடுங்க. மஞ்சத்தூள் போடல, ஏன்னா மஞ்சத்தூள் வந்து போட்டு ஏற்கனவே சிக்கனை கழுவி இருக்குது. சிக்கன் கழுவுனதுனால இப்போ நம்ம மஞ்சத்தூள் போடணும்னு வேண்டாம். நல்லா கொதிக்குது. கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போந்தான் அந்த மசாலாவில் உள்ள பச்சை வாசனை போகும். நல்லா நல்லா வேக விடுங்க. வேக விட்டால் தான் நல்லாயிருக்கும். நல்லா இப்போ எண்ணெய் பிரிஞ்சு அப்படி வருது. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே என் மகள் அதுக்கு இடையில வந்து அம்மா பட்டாணி சாப்பிட்டுட்டு இருக்கா. ஒரு பட்டாணி தான் தருவாள். அதுக்கு ஒயாமல் கூப்பிட்டுட்டு வேறு இருப்பாள் அம்மா அம்மான்ட்டு. இப்போ குழம்பு ரெடி ஆகிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு.
Oh my God.